கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதியல்ல, அது ராஜாக்களுக்கு தகுதியல்ல, மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதியல்ல. சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தகுதியை மேம்படுத்தும். சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தகுதியை குறைத்து மதிப்பிடச் செய்யும். அப்படித்தான் இந்த மதுபானம் என்பதும் ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் அது தகுதி அல்ல. ஏன் தகுதி அல்ல என்று சொன்னால், இந்த மதுபானம் மதியை மயங்கச் செய்து நம்முடைய வாழ்வு நிலைகளை கீழே தள்ளுகிற ஒன்றாய் காணப்படும். ஆசையை காண்பித்து மோசம் செய்கிற ஒரு நிலை உண்டு என்று சொன்னால் அது மதுபானத்திற்கு அழகாக பொருந்தும். துவக்க கால இன்பம், துவக்க கால இச்சை, துவக்க கால ஆசை அது வெகு நேர்த்தியான விதங்கள்ல வரையறுக்கப்பட்டு வரும். ஆனால் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு அது கீழே இறக்கிவிடும். நான் ஒரு நண்பர் சொல்ல கேட்டேன். காலையிலே வெகு அழகாக நேர்த்தியாக உடை உடுத்தி அலுவலகத்துக்கு போனவர் திரும்ப வரும் பொழுது ஒரு இடத்துல சேற்றிலே உதைத்துக் கொண்டிருந்தாராம். சேற்றிலே உதைத்துக் கொண்டிருந்த பொழுது இவர், ஐயா, நான் உங்களை பார்த்து அந்த அலுவலகத்துல பார்த்தேனே, நீங்கள் நல்ல அதிகாரி ஆயிற்றே, உங்களுக்கு என்ன ஆயிற்று, ஏன் இந்த சேற்றிலே உதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் என்னுடைய ஸ்கூட்டரை நான் ஸ்டார்ட் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி என்று சொன்னால், வரும் வழியிலே மதுவுக்கு அடிமையானவர், மதுவுக்கு தன்னை விற்று போட்டவர், தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாதபடிக்கு ஒரு செயல்பாடுகளை வீழ்ச்சியை காண்கிறார். அதைத்தான் நீதிமொழிகளின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கும் பொழுது இப்படி வாசிக்கிறோம். மதுபானம் இரத்த வர்ணமாயிருந்து பாத்திரத்திலே பலபலப்பாய் தோன்றும், நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும். அது பார்ப்பதற்கான கவர்ச்சி, அது பலபலப்பாய் தோன்றும். எப்படியாவது தன் பக்கத்துல தன் அந்த மக்களை இழுத்து விட வேண்டும் என்கிற ஈர்ப்பு தன்மை அந்த மதுபானத்தின் சிறிய சுவைக்கு உண்டு. அது ஈர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனை அடிமையாக்கிவிடும். வேதம் சொல்லுகிறது, முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும். நீ நடுக்கல்லே சயனித்திருக்கிறவனைப் போலவும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிற போலவும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன்? அந்த போதை இறங்காதபடிக்கு காத்துக் கொள்கிறார்களே. அன்புக்குரியவர்களே, என் வாழ்க்கையிலே எது தகுதி என்று சொல்லி பார்க்க வேண்டும். இந்த மதுபானத்திற்கு என்னை விற்று போட்டேன் என்று சொன்னால் இந்த சமூகத்துல என்னுடைய சரியான அந்தஸ்தை அது சீர்குலைக்க செய்யும். எந்த பதவியில இருந்தாலும் அது கீழே விழ தள்ளும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை.
இன்றைக்கும் நாம் இந்த கள்ளக்குறிச்சி, கருணாபுரம் இந்த பகுதியிலே நடைபெற்ற காரியங்களை சிந்திக்கும் பொழுது எத்துணை மக்களுடைய உயிர் பலி அங்கே வாங்கப்பட்டது. ஏன்? அவருடைய போதையின் மேல் இருந்த அக்கறை, போதையின் மேல் இருந்த ஆசை, இதிலே ஏதோ ஒரு நிலையான இன்பத்தை பெற்று விடுவோம் என்கிறது. நிச்சயமாக அது இல்லை. போதை இறங்கியதும் எல்லாம் மாறிவிடும். போதை இறங்கியதும் எல்லாம் மாறிவிடும். இந்த போதைக்கு அடிமையானவர்கள் போதைக்காக செலவிட்ட காரியங்களை திரும்பி பார்க்கும் பொழுது ஏன் எனக்கு இது வந்தது என்று சொல்லிதான் கலங்குவார்கள். ஆகவே தான் ஆண்டவர் தன் தாசன் வழியாய் சொல்லும் பொழுது நீதிமொழியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்துல திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதியல்ல, பிரபுக்களுக்கு தகுதியல்ல. இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் மீட்டெடுத்து ராஜாவாக பிரபுவாக ஒரு தனி அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார். நம்மை ஒரு ராஜரிக கூட்டமாய் மாற்றியிருக்கிறார். என் வாழ்க்கையில இது தகுதியா என்பதை நான் யோசிப்பேன் என்று சொன்னால் சிறப்பான நிலையை அடியெடுத்து வைக்க முடியும். தேவனாகிய கடவுள் சரியான பாதையிலே நம்மை நடத்த ஒப்பு கொடுப்போம். எதை பார்க்க வேண்டுமோ, எதை தேட வேண்டுமோ, எதை கேட்க வேண்டுமோ அதை கேட்பதில் நம்முடைய அர்ப்பணம் காணப்படட்டும். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய சிந்தனையெல்லாம் உம்முடைய சார்ந்திருக்கவும், உம்முடைய திருவுள சித்தத்தை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றவும், எங்களுக்கு தகுதியானதை தேடி தகுதியானதிலே நாங்கள் நிலைத்திருக்கவும் உதவி செய்யும். எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.